Hello friends, welcome to village simple life and samayal. Friends, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய லாங் வீடியோ. ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கலனா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது என் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லேட் ஆகிடுச்சு, ஆனால் இருந்தாலுமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இது என்னுடைய நியூ இயர் கோலம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒருத்தர் படுத்துட்டு இருக்கிறார் பாருங்களேன், நம்ம ரிலேட்டிவ் நம்ம ரிலேட்டிவ் வீட்டு டாகி இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து டாகிஸ் ரொம்ப பிடிக்கும். நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். இவர் தான் என்னோடய நியூ இயர்லேயே என்னை ஹாப்பி ஆக்குனவரே இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எனக்கு கோலமே போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, கண்ணை பார்த்தா கை வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கிராமத்தில் எல்லா வேலையும் கற்றுருந்தா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்பில் வந்து நம்ம அடுத்தடுத்துக்கு அடுத்தடுத்த லைஃபுக்கு வந்து போக முடியும். இல்லைனாலாம் கிராமத்தில் வந்து சமாளிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் கிராமத்தில் வளர்ந்த ஆள் தான். அதனால் ஓகே, கோலம் மட்டும் எனக்கு போட தெரியாது. என் கூட படித்தவங்க எல்லாமே கோலம் போடுவாங்க, ஆனால் எனக்கு கோலம் போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கெல்லாம் போடுறத பார்த்துட்டு ரசிச்சுட்டு சூப்பராக போட்டிருக்கிறப்பா அப்படின்னு சொல்லிகிட்ருப்பேன். பட் என்னோடய திருமணத்திற்கு அப்புறமா எங்கள் மாமியார் வந்து உனக்கு கோலம் போட தெரியுமான்னு கேஷுவலாக கேட்டாங்க. ஆனால் நான் பயந்துக்கிட்டே சொன்னேன், எனக்கு கோலம் போட தெரியாது அப்படின்ட்டு. என்னது, உனக்கு கோலம் போட தெரியாதா, உங்கள் ஊர்லலாம் கோலம் போட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் எங்கள் ஊரில் கிராமத்தில் நைன்டிஸ் கிட்ஸ் வாழ்க்கையில் வந்து கோலம் போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சைடெலாம் கோலம் போட்டதில்லை. அப்புறம் அப்படியே காலப்போக்கில் கோலம் போட கற்றுக்கிட்டாங்க. எங்கள் கிராமத்துலேயும் இப்போலாம் கோலம் போட கற்றுக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டுட்ருக்காங்க. நான் திருமணத்துக்கு அப்புறமா தான் போட கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தெரியாதுங்கிறது கூட வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரமாக யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கற்றுக்கிட்டேன். சரி, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு இன்சல்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, அவங்க கோலமாக வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்க இல்லாத டைமில் சும்மா இழுத்து இழுத்து பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, ஒரு காலகட்டத்தில் கோலமாவு எனக்கு அந்த கோல புக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, இதை பார்த்து கற்றுக்கோ அப்படின்ட்டு. அது வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குதா இல்லை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குதா எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இருந்தாலும் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களே அப்படிங்கிற பெருந்தன்மையோடு நான் கோலம் போட கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நியூ இயர் விலாகுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அன்றைக்கி கொஞ்சம் குட்டி குட்டி வேலைங்கெல்லாம் முடிச்சுட்டு டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்து டீ வச்சு போட்டு குடிச்சிட்டு இவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாங்களா இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னுட்டு. வரல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வரல, மதியம் போல் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, நமக்கு வேலை ஈஸியாகும் போல் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு என்னோடய மகன் வந்து கேட்டான், என்ன சமையல் செய்கிறீங்க இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலு அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன், பருப்பு முள்ளங்கி போட்ட சாம்பார்ப்பா, உங்கள் அப்பா வரலையாம், அதனால் தோசை ஊற்றிக்கலாம், மதியத்து போல் தான் வருவாராம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் அதுக்குள்ளே என்ன பண்ணியிருந்தேன், காய்கறி எல்லாம் காய் சாதம் செஞ்சிடலாம் நைட்டுக்கும் மதியத்துக்கும் அப்படின்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈஸியாக தோசை ஊற்றி பருப்பு முள்ளங்கி போட்ட சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான், ரிலேட்டிவ் வீட்டார் இது தக்காளி சாதம் கொடுக்குறாங்க அதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்களோட டேஸ் போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.